திராவிட பாசறையில் வளர்ந்த ஜனநாயக சக்திகள் இங்கே ஒருங்கிணைந்து செயல்படுவது அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டியிருக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. நீட் தொடர்பாக பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து டீலிமிட்டேஷனுக்கு எப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றதோ அதை போல அகில இந்திய அளவிலே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி கல்வி தொடர்பான அதிகாரத்தை, அது ஒரு விரக்தியின் வெளிப்பாடு. திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் வெளியே வரும் என்று இலவு காத்த கிளியைப் போல காத்திருந்தார்கள். அவ்வாறு இது நிகழவில்லை. நிகழாததன் விளைவாக, விரக்தியின் விளைவாக இத்தகைய கருத்துக்களை அவர்கள் சொல்லி வருகிறார்கள். உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒளி கொடுக்கும் ஒரு மகத்தான தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் இன்றைக்கு அது பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. ஆளுநர் K N R N Ravi அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்கள் பத்து மசோதாக்கள் அவரே ஆணையிட்டு அதை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பில் உள்ளவர். அந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்து கிடப்பிலே போட்டு வைத்தார். இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வழக்காடியதன் அடிப்படையாக உச்சநீதிமன்றம் தமக்குள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு வேறு வழி இல்லை, இதை நாங்களே அங்கீகரிக்கிறோம், சட்டமாக்குகிறோம் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. இது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் பாடம் புகட்டியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் வளர்ந்த ஆர் என் ரவி அவர்கள் இதுபோல முட்டுக்கட்டை போடுவதன் மூலம் திமுக அரசை நெருக்கடிக்குள்ளாக்க முடியும், செயலிழக்க செய்ய முடியும் என்று நம்பினார். தமிழ்நாடு அவருக்கு தோதான மண் இல்லை என்பதை தொடர்ந்து சட்டமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் நிரூபித்து வருகிறோம். இங்கே நாகாலாந்தில் செய்ததைப் போல தமிழ்நாட்டில் செய்ய முடியாது என்பதை இப்போது அவர் உணர்ந்திருப்பார். திராவிட பாசறையில் வளர்ந்த ஜனநாயக சக்திகள் இங்கே ஒருங்கிணைந்து செயல்படுவது அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டியிருக்கிறது. இது முதல்வர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. ஆர் என் ரவி போன்ற ஆளுநர்கள் பிற மாநிலங்களில் பாஜக அல்லாத கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இனி நெருக்கடி கொடுக்க முடியாது, மாநில அரசுகளை முடக்க முடியாது என்பதை செவிலில் அறைந்து பாடம் புகட்டக்கூடிய வகையிலே உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவரை பாராட்டி எங்கள் சார்பில் வாழ்த்தியிருக்கிறோம். அதற்காக இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. இன்றைக்கு மாலை நீட் தொடர்பாக சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் முதல்வர் அவர்களின் தலைமையில் நடைபெற இருக்கிறது. எமது கட்சியின் சார்பில் சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி ஆகியோர் இதில் பங்கேற்கிறார்கள். நீட் தொடர்பாக நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சில முடிவுகளை எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அதற்கான முன்னெடுப்புகளை செய்வார் என்று பெரிதும் நம்புகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சில முன்மொழிவுகளை முதல்வரின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம். மாலை நடைபெறவுள்ள கூட்டத்திலும் அதை வலியுறுத்தி இருக்கிறோம். நீட் தொடர்பாக பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநில முதல்வர்களை எல்லாம் அழைத்து டீலிமிட்டேஷனுக்கு எப்படி ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றதோ அதை போல அகில இந்திய அளவிலே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி கல்வி தொடர்பான அதிகாரத்தை பொதுப்பட்டியலிலிருந்து ஒத்திசைவு பட்டியலில் இருந்து மாற்றி மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் தரப்படுகிற உள்ளொதுக்கீட்டை கலையரசு குழுவின் பரிந்துரையின்படி பத்து சதவீதமாக உயர்த்த வேண்டும். அதை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
பிரிவு
மேலும் சென்ட்ரல் பூல் என்கிற பெயரில், மத்திய தொகுப்பு என்கிற பெயரில் மாநில அளவிலான மருத்துவக் கல்லூரிகளில் இருந்து இடங்களை நூ நூற்றுக்கணக்கான இடங்களை ஒன்றிய அரசு பறித்து கொள்கிறது.
சென்ட்ரல் போல்
அதை இனி தர தேவையில்லை என்கிற வகையிலே சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலி வலியுறுத்தியிருக்கிறோம். மீண்டும் நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
மாநில பட்டியல் மாநில பட்டியலுக்கு
மாநில பட்டியல்
அதிமுக அதிமுக பங்கேற்கல.
அதிமுக இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை எடுப்பதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து மெல்ல மெல்ல அவர்கள் விலகி நிற்கிறார்கள், அந்நியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களே அவர்களுக்கான சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. பாஜகவினுடைய தயவு வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவை அவர்கள் மெல்ல மெல்ல இழக்கும் நிலைப்பாடுகளை எடுத்து வருகிறார்கள். நாட்டுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும், இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நீட் விலக்கு மசோதாவை எத்தனை முறை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்திருக்கிறது என்பதை தெரியும். ஒரு மாநில அரசு இதை தாண்டி என்ன செய்ய முடியும் என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். நீட் விலக்கு மசோதாவை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பியதை தாண்டி வேற என்ன செய்ய வேண்டும் என்பதை அதிமுக விளக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை அனுப்பி
கூட்டணி கட்சிகள்லாம் நிர்பந்தத்தின் பேர்ல தான் திமுக கூட்டணியில இருக்காங்க, அவங்க சுயமா செயல்பட முடியலன்ற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்றாரு.
காற்றோடு கலந்துருவாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் வந்து காற்றோடு கலந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அடிமை மாதிரி இருக்கிறாங்கன்ற மாதிரி எடப்பாடி நேற்று சொன்னார்.
அது ஒரு விரக்தியின் வெளிப்பாடு. திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் வெளியே வரும் என்று இலவு காத்த கிளியைப் போல காத்திருந்தார்கள். அம் அவ்வாறு இது நிகழவில்லை. நிகழாததன் விளைவாக, விரக்தியின் விளைவாக இத்தகைய கருத்துக்களை அவர்கள் சொல்லி வருகிறார்கள்.
நீட் தேர்வுனால தான் ஏழை எளிய மக்கள்லாம் வந்து மருத்துவ போறாங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சொல்லிட்டு.
நீ நீட் தேர்வு வந்ததனால் அவர்கள் என்ன காரணத்திற்காக கொண்டு வந்தோம் என்று சொன்னார்களோ அது நிறைவேறவில்லை. குறிப்பாக தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக வ கட்டணம், கல்வி கட்டணம் வசூலிக்கப்படுகிறது, நன்கொடை வசூலிக்கப்படுகிறது. இதனால் பெரும் தனவந்தர்களின் குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் படிக்க முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதை தடுப்பதற்காகத்தான் இதை கொண்டு வந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதில் ஒரு விழுக்காடு கூட நடைபெறவில்லை, நிறைவேறவில்லை. அதே அளவுக்கான எவ்வளவு ஒரு பள்ளி, ஒரு மருத்துவக் கல்லூரியில் எவ்வளவு கட்டணம் வசூலித்தார்களோ அதே கட்டணத்தை தான் இப்போதும் செலுத்த வேண்டிய நிலை இருக்கிறது.
பல மடங்கு கூடுதலாக.
பல மடங்கு கூடுதலாக அவர்கள் நன்கொடையாக வசூலித்த தொகையெல்லாம் இப்போது வெள்ளை பணமாக, ஒயிட் மணியாக கட்டச் சொல்லுகிறார்கள், செலுத்தச் சொல்கிறார்கள்.
ஒயிட் ஒயிட்.
அவ்வளவுதான். இதில் எந்த விதமான மாற்றமும் நிகழவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.